இன்று வன்னிமைந்தன் தம்பதிகள் திருமண நாளை கொண்டாடி வருகிறார்கள். அதனை முன்னிட்டு அவரை மகிழ்விக்கும் முகமாக வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் மொடரேட்டர் இருக்கக்கூடிய அண்ணன் செல்வன் பிரான்ஸ் அவர்கள் மற்றும் பாடலாசிரியர் அண்ணன் ராஜ் அவர்கள் லண்டன் இணைந்து இந்த உணவினை நுவரெலியா தலவாக்குலை பகுதியில் உள்ள இந்த முதியோர் இல்லத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். எங்களை மகிழ்விப்பதற்காக அந்த உணவினை அந்த முதியோர்களுக்கு வழங்கி உங்கள் அன்பை செலுத்திய அண்ணாக்கள் செல்வன் மற்றும் ராஜனா ஆகிய இருவருக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இன்று வழங்கிய இரண்டாவது உணவாக இது காணப்படுகிறது. சற்று எதிர்பாராத சர்ப்ரைஸாக இருக்கிறது. எனவே இதை செய்து முடித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி செல்வனண்ணா, மிக்க நன்றி ராஜண்ணா, மிக்க நன்றி.
வணக்கம். இன்றைய நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான இன்றைய நாளுக்கான உணவு வேலை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கும் உரிமையாளரான வன்னிமைந்தன் அண்ணாவின் திருமண நாளை முன்னிட்டு லண்டனில் வசிக்கும் ராஜண்ணா மற்றும் பிரான்சில் வசிக்கும் செல்வன் அண்ணா இருவரும் இணைந்து தான் நமது முதியோர் இல்லத்திற்கான இன்றைய உணவு வேலை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் இல்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த இருவருக்குமே நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் உரிமையாளரான வன்னிமைந்தன் அண்ணாவோட திருமண நாளுக்காக நமது முதியோர் சார்பாக நமது கரங்களை தட்டி அந்த ஐயாவுக்கான திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுங்க. நன்றி.
யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே. யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே. கடலோடு கவி பாடும் மலையோசை, அதனோடு தாலாட்டும் தமிழோசை. தமிழ் காத்த தமிழ் மண்ணில் தருதலையா, அடையுது என்ன இன்றுனக்கு விடுதலையா? தமிழ் காத்த தமிழ் மண்ணில் தருதலையா, அடையுது என்ன இன்றுனக்கு விடுதலையா? யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே.